அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் மற்றும் துபாய் இணைகிறது. குற்றம் செய்பவர்களை கண்டறிய புதிய டெக்னிக், புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வீட்டு தொழிலாளரின் உயிரை காப்பாற்ற இன்றே கடைசி நாள், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து பயணத்தடை விதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள். அடுத்து 60,000 குவைத் தினாரை ஆட்டையை போட்ட 4 காதிம் விசா தொழிலாளர்கள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸான துபாய் ஆகிய இரு நாடுகளுக்கிடையே இருதரப்பு பாதுகாப்பை உறுதி செய்ய புதிய நடவடிக்கைகள் கொண்டு வர அவசர மீட்டிங் நடத்தப்பட்டுள்ளதாக அல்ராய் செய்தித்தாள்களில் தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி பார்த்தோம்னா, யாரெல்லாம் குவைத்திலிருந்து குற்றம் செய்து ஃபிங்கர் வச்சு குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டார்களோ அவர்களும், அதுபோல துபாயில் குற்றம் செய்து ஃபிங்கர் வச்சு நாடு கடத்தப்பட்டார்களே அவர்களும் இனிமேல் குவைத் மற்றும் துபாய்க்கு வரவே முடியாத அளவுக்கு இரு நாட்டுக்கு இடையே ஒரு எலக்ட்ரானிக் லிங்கை கொண்டு வர புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த புதிய ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டால் குவைத் என்னடா குவைத்து, நான் துபாய்க்கு போவேன்னு நினைச்சு குவைத்தில் குற்றம் செய்து நாடு கடத்தப்பட்ட வெளிநாட்டவர்கள் புது விசால துபாய்க்கு போக முடியாது. அங்கே தப்பு பண்ணவங்க குவைத்துக்கு வர முடியாது. ஏன்னா ஒரு புதிய எலக்ட்ரானிக் லிங்கை உருவாக போகுது. அதனால தான் இப்போ பயோமெட்ரிக்கை கட்டாயமாக எடுக்க வேண்டும் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் பயன்படுத்தப்படும் சாஹல் அப்ளிகேஷன் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக வெளியான செய்தியில் எந்த விதமான உண்மைத்தன்மை இல்லை என குவைத் அரசின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் யூசுப் காதிம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் WhatsApp, TikTok, YouTube, Facebook, Instagram ஆகிய சோசியல் மீடியாவில் தவறான கருத்துக்களை பதிவு செய்பவர்களையும் உள்துறை அமைச்சகம் கண்காணித்து வருவதாகவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதையும் யூசுப் காதிமா அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அடுத்த தகவல், அரபு நாடுகளில் வேலைக்கு போகிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை பார்த்தீங்கன்னா இந்த காதிம் விசா தொழிலாளர் வேலை தாங்க. அதாவது வீட்டு தொழிலாளர்கள் வேலை. நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக நண்பரோட பேச முடியாது, நிம்மதியாக லீவுக்கு போக முடியாது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அடிமைத்தனமான வேலை தாங்க இந்த ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ் பாய் வேலை. உனக்கு எப்படிடா இதெல்லாம் தெரியணும்னு கேட்டிங்கன்னா, 15 வருஷம் நானும் ஒரு ஹவுஸ் டிரைவராக வேலை செஞ்சவன் தாங்க. அதுக்குன்னு எல்லா அரபி வீடுகளையும் நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. சில அரபிக் வீடுகள் இன்னமும் சரி இல்லாமல் தான் இருக்குது. இப்போ நான் ஏன் இந்த டாபிக் எடுத்தேன்னா, கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியாவில் அதிகமாக நம்ம கேள்விப்படும் சவுதி அரேபியா ஹவுஸ் டிரைவரின் அப்துல் ரஹீமினுடைய கதை தாங்க. அவருடைய செய்தி தான் இப்போ வந்து அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. 34 கோடி பிளட் மணி கொடுத்தால் மட்டுமே இப்போ அவரை மரண தண்டனையிலிருந்து காப்பாற்ற முடியும்னு சவுதி அரசு நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இப்போ 34 கோடி பெருந்தொகையை கேரளா மக்களால் ஒன்று சேர்ந்து இதற்கான தனி ஆப் உருவாக்கப்பட்டு இப்போ 34 கோடி அப்துல் ரஹீம் உயிரை காப்பாற்ற வசூல் செய்யப்பட்டுள்ளது. இன்று ஏப்ரல் 18 2024 தேதி கடைசி நாளுங்க. இன்னைக்கு தாங்க. இன்னைக்கு இந்த 34 கோடி கொடுத்தால் மட்டுமே அப்துல் ரஹீம் ஹவுஸ் டிரைவரின் உயிரை காப்பாற்ற முடியும். ஊனமுற்ற சவுதி சிறுவன் கொடுத்த தொந்தரவால் உணர்ச்சி வசப்பட்டு அந்த சிறுவனை தள்ளிவிட்டதால் அந்த சிறுவனின் ஆக்சிஜன் மாஸ்க் அவிழ்ந்து அந்த இடத்திலே அந்த சிறுவன் மரணித்துள்ளான். இது நடந்தது பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு. இப்போ 18 வருஷம் ஜெயில் வாழ்க்கைக்கு பிறகு அந்த சிறுவனின் பெற்றோர்கள் பிளட் மணி, அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பு 34 கோடி கொடுத்தால் அப்துல் ரஹீமை நாங்கள் மன்னிப்போம் என்று தெரிவித்த காரணத்தினால் இப்போ 34 கோடி வசூல் செய்யப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அப்துல் ரஹீம் அவர்கள் விரைவில் சிறையிலிருந்து வெளியாக வேண்டும் என்பது இப்போ அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அடுத்த தகவல், குவைத்துக்கான இந்திய தூதர் டாக்டர் ஆதர்ஷ் ஸ்வேகா அவர்கள் நேற்று டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் வஹத் யூசுப் அல் சபா அவர்களை நேரில் சந்தித்து இந்திய சமூகத்தின் முன்னேற்றங்கள் தொடர்பான பல விஷயங்களை உள்துறை அமைச்சருடன் கலந்துரையாடினார்கள். மேலும் பொது மன்னிப்பால் இந்தியர்கள் பயனடைந்ததற்கும் இந்தியர்கள் சார்பாக தனது நன்றிகளை தெரிவித்துள்ளார்கள். மார்ச் 17ஆம் தேதி முதல் குவைத்தில் நடைமுறையில் உள்ள பொது மன்னிப்பால் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் பயனடைந்துள்ளார்கள். பொது மன்னிப்பின் கடைசி நாள் பார்த்தீங்கன்னா ஜூன் 17, 2024 என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஜூன் 17ஆம் தேதிக்கு பிறகும் யாரெல்லாம் விசா வயலேஷன் செய்து தொடர்ந்து குவைத்தில் வசிக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால இகாமா இல்லாதவர்கள் ஒன்று இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி சொந்த நாடுகளுக்கு போயிடுங்க. அப்படி இல்லைன்னா நான் குவைத்தில் தான் இருப்பேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபைனை கட்டிட்டு விசாவை புதுப்பித்துக் கொண்டு குவைத்தில் இருங்க, அப்போதான் உங்களுக்கு சேஃப். அதுபோல இந்த ஆண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாசத்துல மட்டும், அதாவது குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை சேர்த்து சுமார் 16,000 பேருக்கு பயண தடைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சகத்தின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனவரி மாசத்துல 6,642 பயண தடையும், பிப்ரவரி மாசத்துல 9,006 பயண தடைகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இதுல அகமதி கவர்னர்ல மட்டும் 4,321 பயண தடைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்வானியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவல்லி மற்றும் குவைத் சிட்டி மற்றும் ஜஹரா மற்றும் முபாரக் கபி கவர்னர்கள். அடுத்த தகவல், மின்சார அமைச்சகத்தின் காப்பர் கேபிள்களை திருடும் கும்பலை சுர்ரா காவல் நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி 4 சாதி விசா தொழிலாளர்கள் மினிஸ்டர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி அண்ட் வாட்டரில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் யூனிஃபார்மை அணிந்து கொண்டு காப்பர் கேபிள்களை திருடி 1000 தினாருக்கு வித்திருக்காங்க. திருடப்பட்ட காப்பர் கேபிளின் மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் 60,000 குவைத் தினார் என மதிப்பிடப்பட்டுள்ளது. திருடிய 4 பேரும் அதை வாங்கிய ஆக மொத்தம் 5 பேருக்கு தர்மடி கொடுக்கப்பட்டு சிறையில் அடைத்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 12,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 28 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் 13,400 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 15,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. மதுரை டு குவைத் 16,900 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மதுரை 37 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொச்சின் டு குவைத் 13,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொச்சின் 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 74 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது.
பெங்களூர் டு குவைத் 14,400 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு பெங்களூர் 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 75 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 973 ரூபாய் 20 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 783 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 700 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.